ஆட்டுப்பண்ணையில் வந்து அதிக லாபம் பெறதுக்கான பசுந்தீவனம் என்னென்ன வகை பசுந்தீவனம், அதை எப்படி நம்ம கொடுக்கணுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்லாம் உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஃபியூச்சரில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுப்பண்ணையில் அதிக லாபம் பெற பசுந்தீவனங்கள். பசுந்தீவனம் ஆடுகளுக்கு பசுந்தீவனம் மற்றும் கலப்பு தீவனம் கொடுப்பதை விட பசுந்தீவனம் அளிப்பதால் தீவன செலவை குறைக்கலாம். பசுந்தீவனத்தை போதிய அளவு கொடுத்தால் கலப்பு தீவனம் கொடுக்கும் அளவை குறைத்துக் கொள்ளலாம். ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தை நீங்கள் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கலப்பு தீவனம், இந்த அடர் தீவனத்தை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனங்களில் புரதம், தாது உப்புகள், உயிர் சத்துக்கள், குறிப்பாக உயிர்ச்சத்து ஏ மற்றும் இ ஆகியவை உலர் தீவனத்தை விட அதிகமாகவே உள்ளது. அதாவது பசுந்தீவன புரதத்தில் ஆர்ஜினின், லைசின் மற்றும் குளுட்டோமிக் அமிலம் போன்ற சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இது ஆடுகளின் வளர்ச்சிக்கு உதவியாக உள்ளது. உயிர்ச்சத்துக்களின் முக்கியமான பீட்டா கரோட்டின் பசுந்தீவனங்கள் அதிகமாக இருப்பதால் இது விட்டமின் ஏ தேவையை பூர்த்தி செய்வதுடன் ஆடுகளின் கருமுட்டை உற்பத்தி மற்றும் இனப்பெருக்கத்திற்கு அதிக அளவில் பயன்படுகிறது. அதாவது என்ன அப்படின்னா பசுந்தீவனத்தில் தான் வந்து ஆர்ஜினின், லைசினின், அப்புறம் பார்த்தீங்கன்னா குளுட்டோமிக் அமிலம், அப்புறம் இந்த மாதிரி உயிர் சத்துக்கள் அதிகமாகப்படுத்துறதுக்கு பீட்டா கரோட்டின், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி விட்டமின்ஸ்லாம் வந்து பசுந்தீவனத்தில் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வந்து இந்த பசுந்தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சப்ளிமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி இந்த பசுந்தீவனம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இதில் வந்து பசுந்தீவனத்தில் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பச்சை காய்கறி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான். ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த பசுந்தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறையவே ரிசல்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையவே இருக்கும். ஸோ அதுதான் இந்த விஷயம். ஓகேங்களா? பசுந்தீவனங்களில் எளிதில் செரிக்கக்கூடியவை என்ன அப்படின்னா அந்த சோளத்தட்டு இந்த மாதிரி விஷயங்களை எளிதில் செரிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு உடலுக்கு குளிர்ச்சியை தரும். ஆடுகளை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கினா தான் வெயிட் கெயின் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா வெயிட் கெயின் ஆகாது. ஸோ அதனால் குளிர்ச்சியாக இருக்கிற பொருட்களை தான் நம்ம கொடுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பசுந்தீவனத்தை நீங்கள் கொடுக்கலாம். இதனால் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் பால் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கிறது. இந்த மில்க் டிமாண்ட்லாம் வரும் பார்த்தீங்களா? குட்டிகளுக்கு பால் பத்தாமல் போகிறது, இந்த பிரச்சனைலாம் வந்துட்டு வராமல் இருக்கும். ஸோ அதனால் பசுந்தீவனம் நீங்கள் அதிகமாக கொடுக்கலாம். இந்த முருங்கை தழைலாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கலாம். நீங்கள் இந்த குட்டி போட்ட ஆடுகளுக்கு முருங்கைத்தழை, ஸோ இந்த மாதிரி தழைகளை நீங்கள் அதிகமாக கொடுக்கறது மூலிமா அந்த பால் உற்பத்தி வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலர் தீவனங்களுடன் பசுந்தீவனத்தையும் சேர்த்து கொடுப்பதால் தீவனம் உட்கொள்ளும் அளவு அதிகரிப்பதுடன் உலர் தீவனத்தின் செரிமான தன்மையும் அதிகரிக்கிறது. அதாவது பசுந்தீவனத்தை நீங்கள் சேர்த்து கொடுக்கும்போது உலர் தீவனத்தோட செரிமான தன்மையும் அது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தீவனம்லாம் நல்லாவே சாப்பிடும். நல்லா பசுந்தீவனம் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து விரும்பி விரும்பி சாப்பிடும். அதுக்கப்புறம் குறிப்பாக கடலைக்கொடி, சோளத்தட்டு மற்றும் பயிறு வகை தீவனங்கள் சேர்த்து கொடுப்பதால் உடல் வளர்ச்சி அதிகரிக்கிறது. உடல் வளர்ச்சி அதிகரிக்கிறது. அதாவது இந்த கடலைக்கொடி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் இந்த கடலைக்கொடிலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி இந்த கடலைக்கொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு இதெல்லாம் வந்து சேர்த்து கொடுக்கறது மூலிமா ஆடுகளை வந்து ஈஸியாக வந்து.